Hi friends, welcome back to my channel. வேலைக்கு போகிறவங்க டெய்லி இட்லி தோசையே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி, சாம்பார் இந்த மாதிரியே குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, வித்தியாசமாக ஏதாவது ஒரு சட்னி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி உப்புமாவும் கடலை சட்னியும் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு கடலை சட்னி எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இட்லி தோசைக்கு இந்த கடலை சட்னி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளானது தான். வேலைக்கு போகிறவங்க டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த சட்னியை. இன்றைக்கி நான் வந்து இட்லிக்கு இந்த கடலை சட்னி அரைச்சிருக்கேன். இந்த கடலை சட்னி அரைக்கிறதுக்கு நான் வந்து 100 கிராம் கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை கடலை தான். இதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வறுத்த கடலையை இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா தேய்ச்சி உதுத்து விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, இது கூட 4 வரமிளகா சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து தேங்காய் சட்னி வைப்போம்ல அந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கடலை சட்னி, அதையும் அதில் எடுத்து ஊற்றி தாளித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிடுச்சுன்னு. வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குயிக்காக மட்டும் ரெடி பண்ணுறது இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ இட்லியும் ஊற்றிருக்கோம். இட்லி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, அது வேகட்டும். வாங்க அதுங்களே நம்ம போய் arisi upma எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். arisi upma செய்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி எடுத்து அதை வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு அது உலர்ந்ததுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். மிக்சியில் சேர்த்து அரைக்கிறப்ப அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, 2-3 ஜீரகம், 2-3 மிளகு போட்டு அதோடு சேர்த்து அரைச்சிக்கணும். அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரவையை விட கொஞ்சம் பெருசாக, அதாவது குருணை பதத்துக்கு நம்ம அதை வந்து அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். நான் வந்து அதில் வந்து ஒரு டம்ளர் நெய் எடுத்திருக்கேன். அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு அது நல்லா லைட்டாக வறுந்த உடனே அதில் கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அதில் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயமாக இருந்துச்சுனாக்கா 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கின உடனே அதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க.
இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல அரிசி, நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்திருக்கோமோ அதே அளவில் 3 பங்கு ஊற்றணும். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லா இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ arisi upma ரெடி. இந்த அரிசி உப்புமாக்கு என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நான் தக்காளி சட்னி எப்படி பண்ணியிருக்கேங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, இதையும் அதில் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி அதில் ஊற்றிடலாம். இப்போ தக்காளி சட்னி ரெடி. இப்போ பாருங்க, இந்த இட்லி, கடலை சட்னி, உப்புமா, தக்காளி சட்னி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லிக்கும் கடலை சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அரிசி உப்புமாவுக்கும் தக்காளி சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.